நடிகர் பிரேம்ஜி அமரனோட திருமண அழைப்பிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. ஜூன் 9ஆம் தேதி திருத்தணி முருகர் கோயிலில் திருமணம் நடைபெறப் போவதாகவும் அறிவிப்புகள் வந்துள்ளது. 45 வயது பூர்த்தி அடைந்த பிரேம்ஜி அமரன் அவர்கள் தற்போது தான் திருமணத்திற்கு ஓகே சொல்லியிருக்காரு. ஒரு பின்னணி பாடகியை தான் இவர் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் அப்படின்ற செய்தியும் நமக்கு வந்திருக்கு. இவ்வளவு நாளாக திருமணமே செய்து கொள்ளாமல் 90s கிட்ஸுக்கு ஒரு முன் உதாரணமாக இருந்த பிரேம்ஜி அமரன் அவர்கள் 45 வயதில் இப்போது திருமணம் பண்ணிக்க போகிறாரு. அதனால் 30 வயசு தாண்டிருச்சு, இன்னும் நம்மளுக்கு திருமணம் ஆகலையேன்னு வருத்தப்படுற அனைத்து 90s கிட்ஸுக்கும் இந்த திருமணமும் ஒரு முன் உதாரணமாக இருக்கும். அதனால் மேரேஜ்ன்றது எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். அது எப்போ நடக்குதோ அப்போ நடக்கட்டும். தேவையில்லாமல் நமக்கு இன்னும் திருமணம் ஆகலையே, மற்ற எல்லாருக்கும் ஆயிடுச்சே அப்படின்ற ஒரு ஏக்கத்தில் உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. எப்போ நடந்தாலும் அது சந்தோஷந்தான். மேரேஜ் வயசில் இருக்கிற ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரே ஒரு கோரிக்கை தான் நான் முன்வைக்கிறேன். திருமணம் சம்பந்தப்பட்ட உங்களது எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. இதனால் நிறைய பேரோட வாழ்க்கை இங்கே நல்ல ஒரு ஆரம்பமாக அமையும். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் திருமணமாகாத இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களோட எதிர்பார்ப்புகள் தான். அதனால் நம்மளோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு நமக்கு கிடைக்கிற வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு காலகட்டத்திலலாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரோட வரதட்சணை எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்த காரணத்தினால நிறைய பெண்கள் லேட்டாக கல்யாணம் ஆகிறது, கல்யாணம் ஆகி நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி பெண்கள் ரொம்ப அவதிப்பட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பெண் வீட்டாரோட அதிகப்படியான எதிர்பார்ப்பினால் நிறைய ஆண்களுக்கு இன்றைக்கி கல்யாணமே ஆகாத போயிருக்கு. நாட்டில் பொண்ணுங்களுக்கு ரொம்ப டிமாண்டு. பொண்ணு கிடைக்காத ஒரே காரணத்தினால பெண் வீட்டாருடன் சேர்ந்து பெண்களும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அந்த எதிர்பார்ப்பை மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களால் பூர்த்தி செய்ய முடியல. அதனால் தயவு செஞ்சு பெண்கள் ஒரு படி இறங்கி வந்தால் இங்கே பல ஆண்களோட வாழ்க்கை ஒளிமயமாக மின்னும். தயவு செஞ்சு நல்ல ஆண்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்கள் ஆகிய நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.